செஸ்ட்ல பெயின் இருக்குன்னு ரொம்ப கவலையோட, அதுலேயும் லெஃப்ட் சைடு இருந்துட்டா ரொம்ப கவலைப்படுறாங்க. ரைட் சைடுனா கொஞ்சம் கவலைப்படுறாங்க, லெஃப்ட்னா ஹார்ட் அட்டாக்குன்னு நினச்சி சைக்கலாஜிக்கலாக ரொம்ப பேர் அஃபெக்ட் ஆகிருக்கிறாங்க. 30-40 இசிஜி எடுக்கிறது, எக்கோ ட்ரெட்மில்லாம் எடுக்கிறது. பிரெஸ்ட்ல பெயின் இருந்தாலும் அப்படிதான், இல்லை பிரெஸ்ட்ல அழுத்துற மாதிரி இருக்குன்னு நிறைய பேர் கவலைப்படுறாங்க. இல்லை குத்துனா வலிக்குது, இல்லை வீக்கமாக இருக்குது, ரைட்டு பிரெஸ்ட்டை விட லெஃப்ட் வந்து பெருசாக இருக்குது, இல்லை வந்து ஒரு பால்பிட்டேஷன் வருது, டக் டக் டக்குன்னு அடிக்கிற மாதிரி, இல்லைன்னா அதுக்கு கீழே ரிப்ஸில், இல்லை சைடில் ரிப்ஸில் வலிக்குது, நடுவில் ஸ்டர்னமில் வலிக்குது, காஸ்டோகான்ட்ரைட்டிஸ் மாதிரி, இந்த மாதிரி நிறைய பேர் பயந்துட்டு ரொம்ப கவலையோடு இருக்காங்க. அந்த மாதிரியெல்லாம் இருந்தால் கவலைப்படாதீங்க. அந்த பெயின் வந்து ஹார்ட் ப்ராப்ளமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. 95% மோஸ்ட் காமனாக இந்த மாதிரி ட்ரபிள் சர்வைக்கல்ல இருந்து தான் வருது. சர்வைக்கல்ல ஸ்ட்ரெயின் ஆயிருதோ, cervical spondylosis, cervical spondylitis, cervicogenic pain, இல்லைன்னா disc bulge, disc protrusion, disc prolapse, brachial neuralgia, இதில் தான் வருது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த நம்மளோட மன அழுத்தம், அப்புறம் வந்து சோகமாக இருக்கிறது, இல்லை நெகட்டிவாக யோசிக்கிறது, கோபம், அப்புறம் வந்து ஃப்யூச்சரை நினச்சி பயப்படுறது, பாஸ்ட் நடந்ததை நினச்சிட்டு இருக்கிறது, ஆங்ஸைட்டி, அப்புறம் படபடப்பு, இதெல்லாம் வந்து மூளையிலேருந்து கண்டக்ட் ஆகிறப்போ என்ன ஆகுதுன்னா, இல்லை இதயத்துலேருந்து கண்டக்ட் ஆகிறப்போ ஸ்பைனல் கார்டு வழியாக தான் கண்டக்ட் ஆகுது. இப்போ ஒரு நெருப்பு பக்கத்தில் வருதுன்னா ஓடுன்னு சொல்கிறது மூளை, ஓடுறது வந்து ஸ்பைனல் கார்டு. அந்த மாதிரி இப்போ உங்களுக்கு கோபம் வந்துச்சு, கோபம் வந்து டேபிள் இப்படி ஓங்கி தட்டினீங்க, கோபம் வந்தது மூளை, ஆனால் ஓங்கி தட்டினது ஸ்பைனல் கார்டு. அதனால இதயத்தை விட அதிகமாக ஸ்பைனல் கார்டு தான் அதிகமாக அழுத்தத்தை தாங்குது. ரொம்ப சென்சிட்டிவான இடமா இருக்குது. அந்த ஸ்பைனல் கார்டு வழியாக அது கண்டக்ட் ஆகி சர்வைக்கல், தொராசிக், லம்பார் இது வழியெல்லாம் கண்டக்ட் ஆகுது. அந்த சிக்னல் செயல்படுத்தப்படுகிறது. அதனால அதிலிருந்து தான் நரம்பு உடம்பு பூரா சப்ளை பண்ணுது. அதனால இங்கெல்லாம் வலி வந்துடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரேடியேட்டிங் பெயின் தான் இதெல்லாம். அப்புறம் மசில்ஸ்ல நீர் கோர்த்துக்கிறது, அப்புறம் காஸ்டோகான்ட்ரைட்டிஸ்னு இன்ஃப்ளமேஷன் ஆயிருது, இது மாதிரி தொந்தரவுகள்னால தான் வருது. அந்த நான் சொன்ன டேர்ம்ஸ்க்கெல்லாம் என்ன தமிழ் மீனிங் என்னன்னா, கழுத்தெலும்பு தேஞ்சு போயிடுது, கழுத்துல ஸ்ட்ரெயின் ஆயிருது, இல்லை ஜவ்வு வீங்கிறது, ஜவ்வு விலகிறது, ஜவ்வு தொத்திட்டு இருக்கிறது, நரம்பு அழுத்திட்டு இருக்கிறது, இந்த மாதிரி ட்ரபிள்ஸ்னால இங்கே பெயின் வருதுங்க. இது எக்ஸசைஸ்ல பூரணமாக குணமாகும். அந்த இடத்துல வலிக்கிற இடத்துல ஐஸ் 10லேருந்து 5 நிமிஷம் வைங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க, தூங்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு 4 எக்ஸசைஸ் இந்த வலியை போகிறதுக்கு சொல்லித்தரேன். இந்த வலிக்கு பயப்படுறதோ, ரொம்ப சைக்கலாஜிக்கலாக ரொம்ப கவலைப்படுறதோ, அதுவும் கம்மி வயசுக்காரங்க, 19லேருந்து 25 வயசுக்காரங்க தான் இந்த வலியை அதிகமாக பயந்துட்டு இருக்கிறாங்க. Male and female around the world, not only India, world wide வந்து அந்த மாதிரி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. கவலைப்படாதீங்க, இது எக்ஸசைஸில் பூர்ணமாக குணமாகும். இது குணமாவதுக்கு நிறைய எக்ஸசைஸ் இருக்கு. க்யூர் ஆகணும்னா டெஃபினட்டாக எனக்கு கால் பண்ணி எல்லா எக்ஸசைஸும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் எக்ஸசைஸ் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ஃபஸ்ட்டு ரொட்டேஷன் கிளாக் வைஸ் 2, 3, 4, 5, 6, 7. நெக்கை நேராக வச்சுக்கணும். அப்புறம் இப்படி ஆட்டி ஆட்டி பேசக்கூடாது, ஸ்டிஃபாகவும் வைக்கக்கூடாது. திரும்ப rotation anti clockwise. 3, 4, 5, 6, 7. ரெண்டு எக்ஸசைஸ் ஆச்சுங்களா? Rotation clockwise, anti clockwise 7 times செஞ்சுருக்கேன். அது ஒரு செட்டு. அது மாதிரி மூணு செட்டு கூட செய்யலாம். 21 தடவை. 1, 2, 3, 4, 5, 6, 7. ஓகேங்களா? ஷோல்டர் பிரேசிங் எக்ஸசைஸ் இது. இப்படி போயிடக்கூடாது, இப்படி நேர் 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 போகணும். கழுத்து நேராக இருக்கணும், ஸ்டிஃபாக இருக்கக்கூடாது, ரிலாக்ஸாக இருக்கணும். அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா 1, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Relax. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Again 2, 10 counts, 2, 10 counts. 3, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 3, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. இந்த மாதிரி இந்த நாலு எக்ஸசைஸ் ஒரு செட்டுனா ஏழு ரெப்பிட்டிஷனு. அது மாதிரி மூணு செட்டு 21 தடவை கூட செய்யலாம். இந்த எக்ஸசைஸ் பண்ணுங்க, கொஞ்சம் குறையும். இன்னும் எக்ஸசைஸ் வேணுங்கிறப்ப எனக்கு கால் பண்ணுங்க. இந்த பெயின் இருக்கிற இடத்துல ஐஸ் வச்சுக்கிறது, பழங்கள் காய்கறிகள் அதிகமாக சாப்பிட்றது, ரொம்ப ஜாலியாக நிம்மதியாக இருக்கிறது, ட்ராவல் போங்க, சினிமாவுக்கு போங்க, ஃப்ரெண்ட்ஸ் கேர்ள்ஸ் பாய்ஸ்ட்டு எல்லாம் பேசுங்க, நல்லா பழகுங்க, ஃப்ரெண்ட்லியாக மாறுங்க, ரொம்ப சாஃப்டாக மாறுங்க. அண்டு நீங்கள் நைட் ஆனால் 9-10 மணிக்கு தூங்கிட்டு காலையில் 6-7 மணிக்கு எந்திரிக்கிற வழக்கத்தை வச்சுக்கோங்க. அண்டு ஹெல்த்தியான உணவு எடுத்துக்கோங்க. அண்டு ரொம்ப ஓவராக ஒர்க் லோடு வச்சுக்காதீங்க. அண்டு போட்டி, பொறாமை, மன அழுத்தம் அப்படியெல்லாம் இல்லாமல், நெகட்டிவ் திங்கிங் இல்லாமல் பாசிட்டிவாக யோசிங்க. அன்பாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணால் கால் பண்ணுங்கள். This Prakash Physiotherapist.